Friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்கலாம். பட்டர்ஃப்ளை காம்போ ஆஃபர் இது. மூணு பேருக்கு ஃபோட்டோலே தெரியுது பாருங்கள். ஒரு பேன், ஒரு தோசை தவா, ஒரு வா கடாயோட மூடி, மூணு சேர்ந்து உள்ளே இருக்குது. ஒன் இயர் வாரண்டி. நம்ம எப்படி இருக்குன்னு பிரித்து பார்க்கலாம். தெரியும். ஒரு கிளாஸ் லிட் இருக்குது, வானலுக்கு பேனுக்கெல்லாம் மூடுற மாதிரி. ஏற்கனவே இதை விட பெரிய சைஸ் எங்கள் வீட்டில் இருக்குது. இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம். இது வாரண்டி கார்டுன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்க்கலாம். பேன் இதுவும் இண்டக்ஷனில் வைக்கிற மாதிரி இருக்குது. ஹைட்டு கம்மியாக இருக்குது, இருந்தாலும் நல்லா வெயிட்டாக இருக்குது. அடுத்து பார்க்கலாம். தோசைக்கல். என்கிட்ட நான்ஸ்டிக் ரொம்ப இல்லை. எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் இந்த மூடி சரியாக இருக்கும். இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்னு செஞ்சு காமிக்கும்போது காட்டுறேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது கிஃப்டாக வந்தது, அதனால் விலையெல்லாம் எங்களுக்கு தெரியல. Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முறுக்கு செய்யலாம். நான் ரெடிமேடு முறுக்கு மாவு தான் எடுத்திருக்கேன், அணில் முறுக்கு மாவு. இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கிறேன், உப்பு போட்டிருக்கேன், பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் வச்சுருக்கேன், ஓமம் ஒரு கால் ஸ்பூன் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், சீரகம் ஒரு அரை ஸ்பூன், எள்ளு நான் போடலை, நீங்கள் எள்ளு வேணால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெண்ணெயோ அல்லது காய்ச்சின எண்ணெயோ ஊற்றிக்கிங்க, ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். வெண்ணெய் இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிராம் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம உப்பு போட்டு இந்த மாவை கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் சுடு எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, சூடு ஆறிடுச்சு. இப்போ பிசைஞ்சிக்கலாம். நல்லா கலந்துட்டேன் எல்லாத்தையும். எண்ணெய் மட்டும் கலந்துட்டு இப்போ நம்ம ஒரு வாணல் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ நம்ம முறுக்கு குழாயில் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் முறுக்கை புழிஞ்சு வச்சுருக்கேன். இருந்தாலும் வீட்டில் அரைச்ச மாவு அளவுக்கு எனக்கு திருப்தி இல்லை. கொஞ்சம் உடஞ்சி உடஞ்ச மாதிரி வருது. உங்களுக்கே தெரியும் என்ன மிஸ்டேக்குன்னு சொல்ல தெரியல எனக்கும். எல்லாமே எப்பயும் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, பிசைஞ்ச மாவை செஞ்சு எடுத்துடலாம். செஞ்ச பிறகு எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் அரைச்ச மாவு வந்து எந்த என்றைக்குமே ஒரு மிஸ்டேக் வந்ததில்லை. இது மாவு வந்து ஒரு வேளை சலிக்காமல் இருக்குது என்னன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், நான் மூணு மூணு தட்டில் முறுக்கு புழிஞ்சு வச்சுருக்கிறேன். இருந்தாலும் முறுக்கு வந்து லேசு லேசாக உதிர்ந்து போகிற மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சுட்டு எடுத்த முறுக்கு முதல்ல போடும்போது கொஞ்சம் ரொம்பவும் இதாக இருந்துச்சு. கடை மாவு இல்லை என்ன வித்தியாசம், அது புட்டு மாவு மாதிரி இருக்குது. அதாவது ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் திரி திரியாக இருக்குது. சலிக்கணுமோ என்னமோ தெரியல. அது ரெடிமேடாக சலிக்கலாம் ஒன்றும் போடலை. நீங்களும் இது மாதிரி வாங்கி பார்க்கும்போது எப்படி செஞ்சீங்க, வேறு ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள். ஓரளவு தான் நல்லாயிருக்கு. இப்போ எடுத்துக்கலாம் முறுக்கை. முறுக்கு வெள்ளையாக வரும். நான் அதனாலே மிளகாத்தூள்லாம் போடலை. முறுக்கில் ஒரு டிசைன் மாதிரி கோடு கோடாக தெரியுது. அந்த டிசைன் வந்து வராது. அது நம்ம புழியும் போது பாருங்கள், அந்த டிசைன் வராது. அது சாஃப்டான தேன்குழல் அச்சில் போடுறதால கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கெல்லாம் செஞ்சாச்சு. பாதி மாவு தான் செஞ்சேன். பாதி மாவு அப்படியே இருக்குது பாருங்கள் பேக்கெட்டில். கொஞ்சம் தண்ணி அதிகமாகச்சா என்னென்னு சொல்ல தெரில. ஆனால் முறுக்கு க இந்த இடத்துல ஒரு ஒரு டிசைன் முழு முழுன்னு வர்றதுக்கு பதிலாக தேன் குழல்னு அதுக்கு பேர் ஒரு டிசைனாக வந்திருக்கு. நீங்கள் ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள். நீங்களும் கடமா வாங்கி செஞ்சீங்கன்னா அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.